வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்மந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. பல கிரிக்கெட் கணிப்புகள் ஜோதிட ரீதியாக வழங்கியிருக்கோம். இப்போ ஐபிஎல் 2024 சூப்பராக போயின்னு இருக்குது, 17வது சீசன். இன்னைக்கு போட்டிக்குள்ளே வந்துடலாம். இன்னைக்கு போட்டி 56வது match, DC versus RR match. இன்னும் லீக் மேட்சஸில் ஒரு 15 மேட்சஸ் தான் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி மே மாதம் 2024, கிட்டத்தட்ட 24ஆம் தேதி 25ஆம் தேதி முடியுது. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை 7:30 அருண் ஜேட்லி ஸ்டேடியம் டெல்லியில் வந்து இந்த மேட்ச் வந்து நடக்குது. மேட்ச் ஸ்டார்ட் ஆகிற டைம் பிரகாரம் பார்த்தீங்கன்னா லக்னம் விருச்சிக லக்னம், மேஷத்தில் சந்திரன், சுக்கிரன், சூரியன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் புதன், ராகு, செவ்வாய். லக்னம் நட்சத்திர புள்ளி விசாகம் 4, சூரியன் பரணி 3, சந்திரன் பரணி 1, செவ்வாய் உத்திரட்டாதி 3, புதன் ரேவதி 4, குரு கிருத்திகை 2, சுக்கிரன் பரணி 1, சனி பூரட்டாதி 1, ராகு ரேவதி 1, கேது அஸ்தம் 3. இந்த நட்சத்திர புள்ளியில் கிரகங்கள் இருக்குது. டிசி டீமில் இன்னைக்கு வந்து நல்ல பிளேயிங் லெவலில் இடம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ள பிளேயர்ஸ் யாரான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா David Warner, Jake Fraser McGurk, Abhishek Porel, Rishabh Pant, Tristan Stubbs, Shai Hope, Axar Patel, Kuldeep Yadav, Khaleel Ahmed, Ishant Sharma, Mukesh Kumar. Impact பிளேயராக ரஷிக் டார் சலாம் அவர் வந்து உள்ளே வருவார். ஆர்ஆர் டீம் வந்து பார்த்தீங்கன்னா Yashasvi Jaiswal, Jos Buttler, Sanju Samson, Riyan Parag, Dhruv Jurel, Shimron Hetmyer, Rovman Powell, Ravichandran Ashwin, Trent Boult, Avesh Khan, Sandeep Sharma. Impact பிளேயராக யுஸ்வேந்திர சகல் அவர் வந்து உள்ளே வருவார். டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் டீம் இன்னைக்கு டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெஸ்ட் பிளேயர்ஸாக டேவிட் வார்னர் அவர் வந்து ஒரு பிளேயரு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஷஹி ஓப், குல்தீப் யாதவ், முகேஷ் குமார், ரிஷப் பண்ட் அவர்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஆப்ஷனல் பிளேயராக ட்ரிஸ்டன் ஸ்டம்ப்ஸ் அவர் வந்து ஒரு ஆப்ஷனல் பிளேயராக வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. தென் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா Yashasvi Jaiswal, Riyan Parag, Shimron Hetmyer, Rovman Powell, Avesh Khan, Sandeep Sharma, Yuzvendra Chahal இவங்கள வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரோவ்மன் பவல் அவர் வந்து ஒரு செகண்ட் பேட்டிங் எடுத்தாங்கன்னா சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்தாங்கன்னா ஒரு ஆப்ஷனலாக வச்சுக்கோங்க. சிம்ரன் ஹெட்மயர் ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்தாங்கன்னா சூஸ் பண்ணிக்கோங்க. செகண்ட் பேட்டிங் எடுத்தாங்கன்னா ஆப்ஷனலாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதான் நம்மளோட இன்னைக்கு டீமு. நம்ம சொல்ல வேண்டிய சொல்லியாச்சு.
Anyway man of the match வந்து யார் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முகேஷ் குமார் அப்படின்னா டேவிட் வார்னர் ரெண்டு பேர் யாராச்சும் ஒருத்தவங்க வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டிசி டீம் வின் பண்ணால், ஆர்ஆர் டீம் வின் பண்ணால் ரியான் பராக் அப்படின்னா சந்தீப் சர்மா வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேட்ச் வந்து பெய்டு மெத்தடில் பண்ணியிருக்கோம். மற்றபடி அது இருந்தாலும் டெலிகிராம் சேனலில் தான் தரோம். 7 மணிக்கு மேலே டாஸ் போட்டதுக்கப்புறம் கிளியரான பிளேயிங்கில் யார் வந்து பெஸ்ட்டு பிளேயர்ஸ்ன்னு சொல்லிட்டு நான் வந்து டெலிகிராம் சேனல் அப்டேட் பண்ணுறேன். தயவுசெய்து டெலிகிராம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் தான் எல்லா அப்டேட்டும் வரும். நான் அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? டாஸ்க்கு அப்புறம் இது வரைக்கும் நான் வந்து யார் toss, best players, man of the match மட்டும் சொல்லிடுறேன். டாஸ் போட்டதுக்கப்புறம் கிளியரான அப்டேட் யார் ஃபஸ்ட் பேட்டிங் செகண்ட் பேட்டிங் பார்த்து சொல்கிறேன். இன்னைக்கு செகண்ட் பேட்டிங்க்கு கொஞ்சம் ஒரு எட்ஜ் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் வின் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது நண்பர்களே. நன்றி.